வாழ்க்கை துணையோட ஹெல்த் பார்த்துக்கணும். ஏன்னா அது சரியானாவே பாதி பிரச்சனை கிளியர் ஆகிடும். முதல் விஷயம். ஏன்னா ராசி லக்னத்தில் கேது இருந்து உங்களை படாத பாடுபடுத்தின்னு இருக்கு. Still it is going to be there. சித்திரவதை, நரகம், எப்படா இந்த உயிர் போ, அந்த மாதிரிலாம் வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருந்தாலும், அதனால் உங்கள் லைஃபோடைய ஆம்பிஷன், லைஃபோடைய ஆங்கிளே மாற போகிறதுங்கிறது இன்னொரு அதிர்ஷ்டம்.
Gajakesari stellar astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இப்போ சனி பயிற்சிக்கான 12 ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துடலாங்க சார்.
கண்டிப்பாம்மா.
கன்னி ராசிக்கான பரிகாரங்கள் சொல்லுங்க சார்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. சூப்பர்மா, அருமையான கேள்வி. கன்னி ராசி நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னு தெரியுமா? அவங்க போய் இருக்கிற இடம் அந்த மாதிரி இடம். அதாவது நான் வர்றேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த ரஜினிகாந்த் படத்தில் எப்படி சொல்லுவாங்களோ, கெட் ரெடின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல வந்து சனி உட்கார போறாருன்னா நீங்கள் யாருன்னே தெரியாது. You never know who is going to come and help you. 7ஆம் இடம் அப்படிங்கிறது 100% மற்றவங்களுக்கான ஸ்தானம், மற்றவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஸ்தானம். 4 பேருடைய உதவியுடன் நீங்கள் ஜெயிக்க போறீங்க. எப்படின்னா ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சு எப்படி வந்து நீங்கள் தமிழ்நாட்டை பிடிக்கிறீங்களோ அதே மாதிரி கன்னிராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் பல பேருக்கு இனிமேல் தான் வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணை அமைவதற்கான பிராப்தமே அப்பதான் ஏற்படும். நிறைய பேருடைய லைஃப்ல எப்படா நமக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லி நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. இப்போ அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தம். தாமதமான திருமணங்கள் பலது வந்து இப்போதான் நடக்கும். 34 வயசாச்சு சார், 32 வயசாச்சு சார், கல்யாணம் ஆகலை, இப்போ நடக்கும். முதல் குழந்தை பிறந்து ஒரு 15 வருஷம் ஆச்சு சார், 10 வருஷம் ஆச்சு சார், ஒரு குழந்தைக்கு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நண்பர்களுடைய வீட்டில் கண்டிப்பாக குவா குவா சத்தம் கேட்கும். அதனால கண்டிப்பாக உங்கள் வீட்டில் 2ஆம் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். தொழில் ஆரம்பிக்கணும், என் ஒய்ஃப் பேர்லையோ அல்லது என் மனைவி பேர்லையோ அல்லது என் கணவன் பேர்லையோ ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக அந்த தொழில் தொடங்குவதற்கான பிராப்தம் ஏற்படும். 5க்கு 7ஆம் இடம்ங்கிறது அடுத்த பரிணாமம். அதனால லக்கு வந்து உங்கள் குழந்தைகள் மூலியமாகவும் நடக்கும். குழந்தைகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கம் ப்ரமோஷன். ஏன்னா ரொம்ப முக்கியமான இடங்கள் பார்க்கும் பொழுது 3, 6 அதே மாதிரி 10 இந்த இடங்கள்ல போய் சனி உட்காரும் பொழுது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் 7ஆம் இடம்னா சம சப்தமமான பாவகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சம சப்தமம் மீன் 1:7, அதுதான் சம சப்தமம். 7 அப்படிங்கிறது சப்தமம். ஸோ அந்த இடத்துல குரு இருந்தால் உங்களுக்கு நல்ல வரன் அமையும். அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் ஒய்ஃப் பேர்ல அருமையான வீடு கட்டுவீங்க. அதே இடத்துல செவ்வாய் இருந்தால் கணவனை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே இடத்துல புதன் இருந்தால் புதிய தொழில் ஆரம்பிப்பீங்க, நட்பு உருவாகும், வாழ்க்கை துணை மூலியமா அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய சொல்லலாமா. ஸோ கன்னிக்கு வந்து பேசிக்கலாக ஒரு சூப்பர் டைம் பீரியட்னு சொல்லலாம். என்ன பார்த்துக்கணும்? ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப், வாழ்க்கை துணையோட ஹெல்த் பார்த்துக்கணும். ஏன்னா இன்ப திரிகோணம் ஆக்டிவேட் ஆகிறதுனால அவங்க ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணால் போகிறோம். மெயினாக வயிறு பகுதிகள், கழிவுகள் போகக்கூடிய பகுதிகள், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். டெய்லி மார்னிங் காலையில் கரெக்டாக போகிறாங்களான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா அது சரியானாவே பாதி பிரச்சனை கிளியர் ஆகிடும், முதல் விஷயம். ரெண்டாவது இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம்னா, லாஸ்ட் ஒரு 1.25 வருஷமாக அந்த சித்திரவதைன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையை யார் ரொம்ப அதிகமாக சாப்பிட்ருக்காங்கன்னு பார்த்தோன்னா கன்னி ராசி தான். ஏன்னா ராசி லக்னத்தில் கேது இருந்து இவங்களை படாத பாடுபடுத்தின்னு இருக்கு. Still it is going to be there. March வரைக்கும் அந்த வலி இருக்கு. அதுவும் ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பட்ட பாடெல்லாம் வந்து சாதாரணமாக சொல்லக்கூடிய பாடெல்லாம் கிடையாது. சித்திரவதை, நரகம், எப்படா அந்த உயிர் போ, அந்த மாதிரிலாம் வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருந்தாலும் அந்த கேது கிளம்பி அந்த நட்சத்திரத்தின் ரீதியாக வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் இனி போதும் அப்படிங்கிற நிலைமை ஒரு நாள் அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் மாதிரி நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அது இப்போ கிளியர் ஆக போகுது. ராகு கேது பயிற்சி 2 மாசத்துல இருக்கு. அந்த 2 மாசத்துல ராகு கேது பயிற்சி நடந்த உடனே பார்த்தீங்கன்னா செம்ம கொண்டாட்டம். எந்த ஒரு கெட்டு கிரகங்களோ எந்த ஒரு கெடு கிரகங்களோ பக்கத்துல கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதனால் உங்கள் லைஃபுடைய ஆம்பிஷன், லைஃபுடைய ஆங்கிளே மாற போகிறதுங்கிறது இன்னொரு அதிர்ஷ்டம். ஸோ இந்த டைம் பீரியட் மட்டும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணீங்கன்னா போகிறோம், நீங்கள் நினச்சது எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். அதாவது முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே மற்றவங்களை விடக்கூடாதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். 7ஆம் இடத்துல சனி போய் உட்காந்துக்க போகிறாங்கன்னா வீட்டுக்குள்ளே பிரத்தியார விடக்கூடாது. You stay away from them and they stay away from you. அப்படி இருந்தால் போகிறோம், லைஃப் ரொம்ப நல்ல ஒரு ஆர்டிகுலேஷனில் ஒரு சந்தோஷத்தை நிறைய பார்ப்பீங்க, அதில் டவுட்டே கிடையாது. இதில் இன்னொரு அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? பார்வை பலம்ங்கிறது கன்னிக்கே இருக்கு. மீனத்தில் போய் சனி உட்காந்து ரிஷபத்தின் மேலே பார்வை, திரிகோணங்கள்ல 2 திரிகோணம் வேலை செய்யுது. ஆனால் எல்லா விதமான நல்ல கர்மாக்கள், சத்கர்மாக்கள் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். What is meaning of சத்கர்மாக்கள்னா, குழந்தை பிறக்கிறது, குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, ஒரு பையனுக்கு உபநயனம் பண்ணுறது, பையன் பிறக்கிறது, கல்யாணம் ஆகிறது, வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகிறது, வீட்டில் பெரியவங்களுக்கு சஷ்டி உப்த பூர்த்தி பண்ணுறது, பீமரத்தை சாந்தி பண்ணுறது, இந்த மாதிரி அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி நிறையா சாந்திகள், அந்த முக்கியமான கர்மாக்கள், வாழ்க்கையுடைய முதல் அடித்தட்டாக இருக்கக்கூடிய படிக்கட்டுகளை வந்து நம்ம மிதிக்கிறது, இதெல்லாம் நடக்கும்.
ஸோ பேசிக்லி கன்னிராசி நண்பர்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருடைய ஹெல்த்தை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். பெருசாக ஒன்றும் பாதிக்காது, ஜோராக இருப்பீங்க. ஏன்னா ராசி லக்னத்திலேருந்து கேது வெளியே போயிட்டார் அப்படின்னாவே நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய நிலைமை. நிறைய பேர் இப்போ சுய தொழில் ஆரம்பிப்பாங்க, இருக்கிறதுலே அதிர்ஷ்டம் அதுதான். அதே மாதிரி குருவுடைய ஸ்தானமும் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நிறைய பேருக்கு இடம் மாற்றமும் சில பேருக்கு வேலை மாற்றமும் ஏற்படும். வந்தால் ஜாலியாக எடுத்துகிட்டு போங்க, சத்தியமாக நீங்கள் நன்னா இருப்பீங்க, எனக்கு டவுட்டே கிடையாது.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்குங்க சார் கன்னிராசி ஸ்டூடெண்ட்?
கன்னிராசி நண்பர்களில் ரொம்ப முக்கியம் மாணவ மாணவிகள் வந்து என்னென்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் படிக்கிற மாதிரி வரும். அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. யாரெல்லாம் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் எடுத்து படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஆடிட்டிங் எடுத்து படிக்கிறாங்களோ, பப்ளிக் இன்டர்வென்ஷன் இருக்கக்கூடிய படிப்புகள்லாம் எடுத்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாமா. அதில் ரொம்ப முக்கியமாக சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் 80% நல்லா இருக்கிறது. பொருளாதார ஏற்றத்தின் அளவில் பார்க்கும்பொழுது it should be almost like 95% நல்ல பணமும் வரும், சந்தோஷம் உண்டு. மெயினான விஷயம் பரிகாரங்கள் ஸ்தானங்களில் வாழ்க்கை துணையுடைய குலதெய்வத்துடைய கோவிலுக்கு ஒரு நாளாக போயிட்டு வரணும். 7ஆம் இடம்னா வாழ்க்கை துணையுமா. ஸோ வாழ்க்கை துணையோட குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போய் ஒரு முறை வணங்கிட்டு வர்றது, முடிஞ்சால் அங்கே ஒரு நாள் இருந்து பொங்கல் வைத்து சுவாமிக்கு நீங்கள் நைவேத்தியம் செய்து விட்டு வருவது, அதை நீங்கள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் பண்ணாவே போதும், ரொம்ப நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, தைரியமா இருங்க.
நீங்கள் சொன்ன பலன்கள் மூலியமாக நம்ம கஜகேஸ்ரீ ஸ்டெல்லார் ஆஸ்ட்ராலஜி மக்கள் எல்லாருமே நல்ல பலன்கள் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
Thank you.
இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாது, குரு பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், எந்த ஒரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்ல நிறையா எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நிறையா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய தர்மத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறேன். மகா சங்கல்பத்தோட தெய்வ அனுகிரகத்தோட நீங்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.